அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அரபி சொல்லி அலைஹி வஸல்லம். சரி, நம்ம தலாயில் கைராத்து ஓதிட்டு தான் ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் உங்கள் வீட்டுகளையும் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் தோழர் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் சையதுனா இப்ராஹிம் சலா அசலா சலா சல்லல்லாஹு அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சலாத்து கொடுத்தது போல சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களின் மனைவியர் மற்றும் சந்ததி மீதும் சலாத்து புரிவாயாக. ஆமீன். மேலும் சையதுனா இப்ராஹிம் ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தின் மீதும் நீ பரக்கத்து புரிந்தது போல சையதுனா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் மனைவியர் மற்றும் தந்தையர் மீது நீ பரக்கத்து புரிவாயாக. ஆமீன். வீடியோ கோளாறு ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சமாக போயிட்டோம். சரி, இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய கவிதையை பிடிப்போம். எல்லாரும் எழுதி வைங்க. மலக்குமார்கள் நமக்காண்டி துவா செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் எழுதிக்கங்க, உங்களுக்கும் துவா கிடைக்கும். ஆமீன். சரி, இந்த ஹஜ்ஜத் தொழுகையை இங்கே இருக்குது. நமக்கு சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன அல்லா என்ன ரவுசா என்ன செஞ்சாங்களாம், அல்லாட்ட கடமையாக்காதேன்னு சொன்னாங்களாம். அப்படின்னா என்ன, இந்த இப்போ 5:30க்கு வாங்க சொல்கிறாங்க சுபுக்குன்னா 5 மணிக்கு எழுந்திரிச்சா ஒரு அரை மணி நேரத்துக்கு 2 ரக்காத்தா தொழுதா அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அது எல்லாருக்கும் அது முடியாதுன்னு சொல்லி தான் ரசூல் என்ன செஞ்சாங்களாம், கடமையாக்க வேணான்னு அல்லாட்ட கேட்டாங்களாம். அப்புறம் எல்லா வசதிகளையும் பார்த்து பார்த்து உம்மத்துகளுக்கு ரசூல் என்ன செஞ்சாங்களாம், உம்மத்துகளுக்கு என்று செய்த எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் யா ரசூலுல்லாஹ். சரி, அப்புறம் சைத்தான் பாய் வழியே தான் உள்ள புகுவான் என்று பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட சொல்லி பார்த்து நம்மளை உம்மத்தை காத்திட்டு எங்கள் அழகு முத்தே, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் கண்மணியா முகமது ரசூலுல்லாஹ். சரி, இப்போ நான் என்ன அர்த்தம், நான் கொஞ்சமாக ஓதுன படிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளைக்கு கவிதை வேணும். நான் நிறைய நிறைய படிச்சுட்டேன். அதனால் எல்லா நேரமும் கவிதை கிடைக்குமான்னு தெரியல, அதனால் கொஞ்சமாக வைக்கிறேன். இப்போ பிஸ்மில்லான்னா என்ன, நம்ம சாப்பிடும்போது வாய் வழியே தான் நமக்கு சைத்தான் போகிறான்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ் சொன்னால் அல்லாஹ் ரசூலா வந்து நமக்கு சொன்னாங்க. அதை நம்ம அவசரத்தில் என்ன செய்வோம், பெரியவங்களும் அள்ளி வாயில போட்டுருவோம். என்ன செய்ய வாயில போடுவோம், பிஸ்மில்லா சொல்லாமல் போட்டுருவோம். அப்போ நம்ம சாப்பிடும்போது அந்த கடைசி சோத்து போகிற இருக்க தட்டியும் கூட நினைவு வந்தால் என்ன செய்யணும், பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆகிறகன்னு சொல்லணும். அவ்வளவு ஆகிறகன்னு யாருக்கும் சொல்ல தெரியலன்னா அரபுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் முதலும் கடைசியும் அப்படியே நான் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் நான் பிஸ்மில்லா சொல்லிட்டேன்னா என்ன செய்வேன், நான் சைத்தான் வாய்விலேருந்து கக்கிட்டு ஓடிடுவேன். சரி இன்ஷால்லா. அதனால அப்படி காத்த நம்ம ஹபீப் வந்து நம்மளுக்கு தம்பி அப்படி செஞ்சாங்களாம். சரி இன்ஷால்லா. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். சரி, இன்னும் என் நம்பர் கேட்குறவங்க இருக்காங்க. 9939 போடுங்க, 44 0 11 87. 9939 போடுங்க. 3 இல்லை, 9939 போடணும். அப்புறம் 44, அப்புறம் 0, அப்புறம் 11, அப்புறம் 87. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க பேசுகிறேன்னு கேளுங்க. இது வந்து பெண்களுக்கு முதல்ல எழுதி வச்சது. நான் தான் சொன்னேன்ல, எல்லாம் எதை எதையோ வேறு என்ன பேச வச்சுட்டான். ஏன்னா நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன். என் மனசில் என்ன ஒதுக்கிதோ அதை தான் நான் இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். இரவு தூங்கும்போது அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எப்போ தூங்கினாலும் சலவாத்து சொல்லி என் ரூஹை வாங்கினால் இரக்கம் காட்டு அல்லாஹ், திருப்பி கொடுத்தா பாதுகாத்துக்க ரஹ்மானே, லாயிலா இல்லல்லா முகமது சுல்லாண்டு என் கலிமாவோடு ரூஹு பிரியணும், அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ்ன்ற ரூஹு பிரியணும்னு அல்லாஹ் என்ன செய்யணுமா கேட்டு நம்ம வந்து படுத்தோம்னா ரசூலாவுடைய சஃபாயத்து கிடைக்குமா. அப்புறம் அவர் சொல்லி பிஸ்ன்னு சொல்லி அல்லம்தும் கலிமாவும் ஆயத்துல் குர்சியும். கலிமானா என்ன? சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அப்புறம் லா இலாஹ இல்லல், அது மூணாம் கலிமா. நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதை சொல்லிட்டும் படுக்கலாம். ஒன்றும் தெரியலையா வெறும் கலிமா சொல்லிட்டு படுங்க லா இலாஹ இல்லல்லாஹ்னு. அப்போ தான் ஆயத்துல் குர்சியை ஓதணும் தெரிஞ்சவங்க ஓதுங்க. தூக்கம் வரும் வரை சலவாத்தும் ஓதி தூங்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் இன்னொன்று, நம்ம சலவாத்து சொல்லிட்டு ரசூலா பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்கி வரலான்னு கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வானா, கபூல் செய்வானா. நான் இன்றைக்கி வரைக்கும் நான் அதை செஞ்சுட்டு தான் வரேன். சரி, ரசூலாவிடம் கேட்கப்பட்டது அல்லாஹ்வுக்கு அதிகமாக பிடித்தமான செயல் எது என்று கேட்கும்போது அல்லாஹ் ரசூலா என்ன செஞ்சாங்களா, தொழுகையை அந்தந்த நேரத்தில் வாங்கு சொன்னதும் தொழுகும் தொழுகை தான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பற்றியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நம்ம என்ன செய்வோம் பொம்பளைங்க, இப்போ லொகர் தொழுகணும்னா 1 மணிக்கு வாங்கினா 1 மணிக்கு தொழுக மாட்டோம். நம்ம சாப்பிட்றது, நீட்டுறது, நெளிக்கிறது, டிவி பார்க்குறது, கதை பேசுகிறது, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு நான் விட்டுறேன். அதெல்லாம் பேசினா நேரம் தான் வேஸ்ட்டு. அதனால் என்ன செய்கிறது, 3 மணிக்கு, 2 மணிக்கு, 4 மணிக்கு கூட தொழுகிறது. அப்படி செய்யக்கூடாது. முன்னேற தொழுகைனா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னேற தொழுகை ஏன் தொழுகை சொல்கிறாங்கிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு இடையில நமக்கு மௌத்து வந்துட்டால் நம்ம லொகர் தொழுகலைங்கிற குத்தத்துக்கு நம்ம ஆளாயிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், பாங்கு சத்தம் கேட்காத வீடுகள் ரொம்ப பேர் இருக்கும். இப்போ நாங்களாம் இருக்கோம்னா எங்களுக்கெல்லாம் பாங்கு சத்தம் கேட்காது.
அப்போ என்ன செய்வோம், மணியை பார்த்தா நாங்கள்லாம் தொழுகிறோம். மணி பார்த்து கரெக்டாக 1 மணிக்கெல்லாம் நான் தொழ ஆரம்பிச்சிடுவேன். அப்படி தொழுதா என்ன செய்வானா, அல்லாவுக்கு ரொம்ப பிடிக்குவான் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் அந்த மாதிரி தொழுங்க. யாரெல்லாம் சோம்பேறியாக இருந்தீங்களோ இன்றைக்கி சொல்ல வச்சுட்டான் அல்லா, கேட்டு அதன்படி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். மூமின்கள் தொழுகையை பேணி காப்பார்கள் என்பானாம். அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறேன்னா, மூமின்களாக இருந்தால் தொழுகையை பேணி காப்பாங்கன்னா என்ன செய்யுது, நிறுத்தி தொழுகிறது, அமைதியாக தொழுகிறது, ஒழுங்காக ஓதுறது, அர்த்தம் தெரிஞ்சு ஓதுறது. அர்த்தம்னா என்ன, என்னடா இவ அர்த்தம்னு சொல்கிறா, நீ புதுசாக கேட்காதீங்க. அல்வம் சொல்லாக்கு அர்த்தம் தெரியும், குழுவெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது மட்டும் சொல்லி கூட நீங்கள் என்ன செய்யணும், மனசில் நினச்சி தமிழில் மனசில் நினச்சி ஓதுங்க, தொழுங்க. அப்புறம் நேரத்தோடு தொழுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வாங்க சொன்னதும் பள்ளிவாசலுக்கு போனால் பொம்பளைங்க போக மாட்டாங்க, ஆம்பளைங்க போயிடணும். சரி, பள்ளி போன பெண்கள்னா நான் முன்பே சொல்லியிருக்கேன், அவசியமான வேலை. ஆமாம், இது அவசியமான வேலை என்னென்னா, சோறு அடுப்பில் இருந்தால் குழஞ்சி போயிடும். அதை நம்ம என்ன செய்யணும், அதை வேகிற மாதிரி இருந்தால் நம்ம காத்து தான் இருக்கணும். அப்புறம் குழந்தை ஆகி போயிட்டால் அதை கழுவணும், அதை நம்ம கவனித்து காத்து தான் இருக்கணும். அப்புறம் கணவர் கூப்பிட்டு இதை செய்ய அதை செய்யினா நம்ம என்ன செய்யணும், மாட்டேன்னு சொல்லக்கூடாது. மொதல் பாயிண்ட்டு கணவருக்கு தான் நம்ம அடிப்படைன்னு அவங்க சொல்கிறது மாதிரி கேட்கணும். ரொம்ப பேர் வீட்டில் இது இல்லை, அதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன், பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். அது ரொம்ப பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது, நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம ஆம்பளை கூப்பிட்டு இதை செய்ய அதை செய்ய நான் செய்யணும், நான் தொழுக போகிறேன்னு சொல்லக்கூடாது. அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு தான் நம்ம தொழுக போகணும் இன்ஷா அல்லாஹ். அது எல்லா பெண்களும் கவனமாக இருங்க. ஏன்னா அதில் நமக்கு ரொம்ப நன்மை இருக்குது, செய்யலைன்னா ரொம்ப தீமை இருக்குது. சரி, அப்புறம் தொழுகை நேரம் கடத்தாமல் தொழுகணும், அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்புறம் ஒன்று ரெண்டாவது நமக்கு மூத்து எப்போ வரும் என்று தெரியாது. இந்த காரணத்தினுக்காக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், நம்மளை முன்னாடியே சொல்லிட்டேன். ஆமாம், இன்னும் ஒரு விஷயம், ஒவ்வொரு தொழுகையிலும் இன்ஷா அல்லாஹ் இறை நிராகரிப்பை விட்டும் வறுமையை விட்டும் கபருடைய வேதனை விட்டும் என்னை காப்பாற்றுன்னு கேட்கணுமா. ஒரு தொழுகை நினைச்சேனுமா, இறை நிராகரிப்புனா இப்போ ரொம்ப பேர் இஸ்லாமாக இருப்பாங்க, திடீர்னு நினச்சுவாங்க இந்துவாக மாறிடுவாங்க, அது சைத்தான் ஒரு வேலையை செஞ்சு விட்டுருவோம். அதனால் அந்த இறை நிராகரிப்பை விட்டும் வறுமையை விட்டும் கபருடைய வேதனை விட்டும் என்னை காப்பாற்றலான்னு கேட்டு என்ன செய்யணுமா, தொழுகணுமா. ரசூல் அது மாதிரி கேட்டு வந்தாங்களாம். நம்மளும் என்ன செய்யணும், கேட்கணும். நான் சொல்லி கொடுத்துட்டேன், நீங்கள் கேளுங்க. நான் வேறு மாதிரி கேட்பேன், நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி கேளுங்க. சரி, பெண்களுக்கானது பாக்கி. நாம் எப்போ சாப்பிட்டாலும் அந்த பாத்திரங்களை இரவுக்குள் கழுவி விட சுத்தம் செய்யணும். அந்த சரி, அப்படின்னா என்ன, நம்ம சாப்பிட்டுட்டு ராத்திரியில் என்ன செய்வோம், பகலில்லாத ஒரு சில நேரம் கழுவுவோம், ராத்திரியில் என்ன செய்வோம், கழுவவே மாட்டோம். ஏன்னா டிவி பார்க்கணும், அந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது. பெண்களுக்கு தான் எத்தனை வேலை, வேலை இல்லாமல் என்ன இருக்குது? அதனால பொம்பளைங்க என்ன செய்வாங்க, அதை வந்து அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு சாப்பிட்ற பற்றி எச்சி போட்டுருவாங்க. எச்சி போடுறதுனால என்ன, வீடு பூரா பாச்சை. அப்புறம் அந்த பாத்திரம் விடிய விடிய என்ன செய்யுமா, அல்லாட்ட பத்துவா செய்யுமா. அந்த தப்பு யாரும் செய்யாதீங்க. உங்களுக்கு நேரம் இல்லையா, ஒரு பாத்திரத்தை வச்சு சும்மா அந்த எச்சியில் அதில் கொட்டிட்டு சும்மா தண்ணி ஊற்றி அலசி அதையும் போட்டு மூடி வச்சுட்டு விடிய காலம் கழுவுங்க. எப்படியோ எச்சி இல்லாமல் வைங்க. அது வந்து பத்துவா செய்யுமா, புரிஞ்சுக்குங்க. இதை அதான் சொல்கிறேன், ரொம்ப காலத்துக்கு முந்தி எழுதினது உங்களுக்கு சொல்ல முடியல, இன்றைக்கி தான் எல்லாருக்கும் சொல்ல வச்சான். சரி, அப்போ அல்லாவுடைய சாபத்துக்காக கோபத்துக்காகி தப்பு செஞ்சு தண்டனை அனுப்பிக்காதீங்க. அப்புறம் நம்ம முகத்தை எப்படி சுத்தமாக வைத்துக்கொள்வோமோ அப்படி தான் சுத்தமாக வச்சுக்கணும். எதை? அடுப்படியை. இப்போ நம்ம மூஞ்சியில் ஒரு சின்ன ஏதாவது பட்டால் உடனே மூஞ்சி போய் கழுவுவோம். அந்த மாதிரி அடுப்படி என்ன செய்யணும், அடுப்படியை அடுப்பை அதை என்ன செய்யணும், நம்ம மூஞ்சி மாதிரி சுத்தமாக பார்த்து வச்சுக்கணுமா. சுத்தமாக வைக்கும் பெண்களுக்கு நான் சொல்லலை, புரிஞ்சு நடந்து கொள்ளுங்க. சோம்பேறியான பெண்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இரவு டிவியில் முங்கி இருக்கும் பெண்கள் இதை செய்யாமல் தவற விட்டு விடுவார்கள், காலையில் பார்த்துக்கலாம் உண்டு. உண்மைதான். அதான் நான் சொன்னேன், ஏதாவது பிரச்சனை பண்ணி, பிரச்சனைன்னு இல்லை, ரொம்ப பேர் என்ன செய்கிறதில்ல, ராத்திரியில் கழுவுறதில்லை, அதை என்ன செய்யுது அப்படியே போட்டுருது. அப்படி செய்யாதீங்க, அதில் தண்டனை இருக்குது. எதுக்கு நம்ம என்னமோ சொல்லுவாங்க, எங்கள் ஆம்பளை தான் சொல்லுவார், காசை கொடுத்து சூனியத்தை விலைக்கு வாங்காதேம்பாங்க. காசை கொடுத்து சூனியத்தை விலைக்கு வாங்குறதான், அந்த மாதிரி செய்யாதீங்க. அதனால் என்ன செய்யணும், ராத்திரியில் பாத்திரம் கழுவாமல் என்ன அதை சொல்கிறேன், உங்களுக்கு நேரம் இல்லை. ஒரு ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் எச்சியோ என்ன இருக்கோ அதில் தூக்கி கொட்டிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசிட்டு சும்மா அலசிட்டு வச்சா கூட போதும். அப்போ பாச்சையும் வராது, அல்லாவுடைய கோபத்துக்கும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஆளாக மாட்டோம். இதில் எல்லாம் நன்மைகள் இருக்குது. சரி, புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி என்னென்னமோ கோளாறு ஆயிடுச்சு டிவி சேனலு, அதனால் மறுபடியும் மறுபடியும் பேச வேண்டியதாகிடுச்சு. சரி, போதும். சரி, வா. பாலஸ்தீன் மக்களுக்காகவும் காசா நாட்டு மக்களுக்கான துவா செய்யுங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்த ரஹ்மான் தான் எல்லாருக்கும் கிருபை செய்யணும், அது மாதிரி நம்மளுக்கும் கிருபை செய்யணும். எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். அப்புறம் ஷார்ட்டில் பேசியிருக்கேன், அதையும் என்னென்னு பாருங்கள். ஆமாம், இப்போ இதில் பேசலை, ஷார்ட்டில் பேசியிருக்கேன். நன்மையான காரியம் இருக்குது, அதுலேயும் பாருங்கள். அப்புறம் ஓதிக்கிறவங்க ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன். நல்ல சேத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல சபுரையும் பெண்களுக்கு எல்லாம் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். எனக்கும் கொடுக்கட்டும், உங்களுக்கும் கொடுக்கட்டும். வாயில தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது யாரபி சொல்லி அலைஹி வஸல்லம். அப்புறம் வந்து இந்த மாதம் அடுத்த மாதம் இது ரஜபாக இருந்தாலும் ஷாபான் மாதம் ரஜப் மாதத்துல நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரஜப் மாதத்தை ரஹமத்தை கொண்டும் ஷாபான் மாதத்தை ரஹமத்தை கொண்டும் எங்களை பாவலம் மன்னியெல்லாம். அப்புறம் வர்ற நோம்புக்காக நாங்கள் காத்திருக்கோம். எந்த சண்டையும் நாங்கள் யார்ட்டையும் போட்டுறாமல், எந்த தப்பும் செஞ்சிடாமல், உனக்கு பிடிக்காத காரியத்தை நாங்கள் செய்யலாம், எங்களை காப்பாற்றி எங்கள் நோன்பை நாங்கள் நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய நோன்பாகவும் வணக்கமாகவும் இருக்கணும்னு நல்லா துவா செய்யுங்க. துவா செய்கிறதோடு இல்லாமல் எந்த தப்பும் செஞ்சிடாதீங்க, சண்டை யார்ட்டையும் போட்டுறாதீங்க. யார்கிட்ட போட்டிருந்தாலும் மன்னிப்பு கேட்டுங்க. இந்த துனியாவுடைய ஒரு சின்ன பிடிவாத்துக்காண்டி மன்னிப்பு கேட்கலைன்னா அப்புறம் ஆகிறதுல போய் நீங்கள் மன்னிப்பு கேட்காத நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க. நானாக கஷ்டப்பட போகிறேன்? நான் யார்ட்டையுமே சண்டை போடல. அது மாதிரி என் மக்களே யாரையுமே எல்லாத்தையுமே நான் மன்னிச்சிட்டேன். யாரெல்லாம் என்னை வேதனைப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் என்னை துன்பப்படுத்தினாங்களோ, சுடு சொல்லு சொன்னாங்களோ, பேசுனாங்களோ, அவங்களெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன்னா நீ மன்னிச்சிட்டேன்னா நான் கேட்டுட்டேன். அது மாதிரி நீங்களும் கேட்டுங்க. ஆனால் உண்மையாக கேளுங்க, மன்னிப்பு கேட்டுட்டு கேளுங்க. யார்ட்டையும் சண்டை போட்டாதீங்க. யார்கிட்ட சண்டை போட்டாலும் ஃபோன் பண்ணி இப்போ சலாம் சொல்லிடுங்க. அப்போ நமக்கு அந்த சண்டையிலேருந்து தப்புலேருந்து எல்லாம் காப்பாற்றிடுவான். சரி, அல்ஹம்துலில்லாஹ். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரிபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்துக்கு, வாஃபியத்துக்கு, சலாமத்துக்கு. ஆமீன்.